கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும். இளவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணும். எந்த இடமா இருந்தாலும் சரி, மாலையும் மரியாதை எனக்குத்தான் கிடைக்கணும்.
Yes, R E T A to pilot boarding ground B Bravo one two three zero local time.
வணக்கம் மக்களே, CLIQ VIEW MEDIA அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து நாங்கள் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டோம். தற்போது நாங்கள் நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம் உங்களுடைய பேராதரவோடு. CLIQ VIEW MEDIA அப்படிங்கிற இந்த செய்தி நிறுவனம் எந்தவித அரசியல் கட்சியுடைய ஆதரவுமின்றி, அவர்களுடைய நிதி ஆதரவுமின்றி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம். இந்த நிறுவனம் மக்களுடைய விருப்பத்திற்கேற்ப செய்திகளை நடுநிலையாகவும் நியாயமான முறையிலும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்றால் திரையில தெரியக்கூடிய இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து உங்களால் இயன்ற உதவிகளை எங்களுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சில சொந்த வேலைகள் காரணமாக என்னுடைய சொந்த ஊருக்கு செல்ல நேர்ந்ததால் கடந்த இருபத்தெட்டு நாட்களாக என்னால் வீடியோ போட முடியல. அதற்காக நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள்ட்டையும் நேயர்கள்ட்டையும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை பதிவு செய்துக்கிறேன். அதாவது நம்ம ஊரில் ஒரு சொலவடை, அதாவது வட்டார வழக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது உனக்கு நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம சில ஜோசியர்கள், அதாவது இந்த கிளி ஜோசியம் பார்க்குறவங்க, ஜோசியக்காரர்கள் சொல்லுவதை நம்ம வந்து கேட்டிருக்கோம். இந்த அடைமொழி, இந்த வழக்கு மொழி யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி தன்னுடைய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிற நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களுக்கு தொடங்கும். என்னடா இப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஏனென்றால் நம்முடைய பிஜேபிக்கு, பாஜகவிற்கு மெஜாரிட்டி இல்லை. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது எம்பிக்களுடைய ஆதரவு தேவைப்படுது. அந்த ஆதரவு நிலையோட தான் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு தனி மெஜாரிட்டி வந்து மோடிக்கு கிடைக்கல. ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பாக மோடி கொக்கரித்து கொண்டிருந்தார், நாங்கள் வந்து நானூறு தொகுதிகளை பெறுவோம்னாரு. அதற்கப்புறம் தனித்துவமாக முந்நூறு தொகுதிகளை பெறுவோம் அப்படின்னாரு. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு தனி மெஜாரிட்டியை கொடுக்கல. ஒரு கூட்டணி ஆட்சி அமையும், ஒரு தொங்கு ஆட்சி அமைய வேண்டும், ஒரு கூட்டணியோட இணக்கமான ஒரு சூழ்நிலையை செஞ்சு அவர்கள் ஆட்சி புரியட்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை மக்கள் வழங்கியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில மோடி த்ரீ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த அத்தியாயம் வந்து தொடர்ந்து வெற்றியாக போகுமா? ஏனென்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்டி மாமா அப்படின்னு சொல்லி பெயர் போன nithishkumar அவர்கள் இருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சந்திரபாபு நாயுடு மோடி வச்சு செஞ்சிருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில பல்வேறு அழுத்தங்களுக்கு இடையில எப்படி இவர்கள் மோடிக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க? மோடிக்கு ஆதரவு கொடுத்தா இவர்கள் கட்சியை கூட மோடி பின்னர் உடைக்க வாய்ப்பு இருக்கு. பல்வேறு தகுதித்த வேலைகளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எதன் அடிப்படையில் இவர்கள் இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க? இந்த என்டிஏ கூட்டணியில தொடர்ந்து இருக்க போறாங்களா அல்லது அதில் ஏதாவது பிரச்சனை வருமா? அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. மோடி த்ரீ பாயிண்ட் ஓ தொடங்கிருச்சுங்க. அதாவது மோடி தனிப்பெரும் மெஜாரிட்டி கூட கிடைக்காம தத்தளித்த ஒரு கப்பலாக தற்போது தன்னுடைய த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை தொடங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மோடி இதற்கு முன்பு என்ன சொல்லிட்டு இருந்தாரு? நாங்கள் நானூறு சீட்டை பெறுவோம். அதற்கப்புறம் என்னாச்சு? முந்நூறு ஆச்சு. தற்போது தனி மெஜாரிட்டிக்கு கூட பாஜகவுக்கு வழி இல்லாமல் ஒரு கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. மக்களின் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மோடிக்கு ஆதரவளிக்கக்கூடிய இரண்டு முக்கிய கட்சிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நிதிஷ்குமார், அடுத்து வந்து சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம். இந்த இரண்டு பேருமே வந்து மோடியுடைய தீவிர அழுத்தத்திற்கும் அவருடைய குடைச்சலுக்கும் உள்ளான ஒரு முக்கியமான அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மிக அதிதீவிர ஒரு அரசியல் குடைச்சலுக்கு உள்ளான நபர் தான் நம்முடைய தெலுங்கு தேசத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு. தற்போது ஆந்திராவுடைய முதலமைச்சராக வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி அவர் பதவியேற்க இருக்கிறார். இப்படி பல்வேறு குடைச்சல்களை அனுபவித்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. இவர் எந்த அடிப்படையில் வந்து மோடிக்கு ஆதரவு கொடுக்கிறார்? நிதிஷ்குமார் எந்த அடிப்படையில் ஆதரவு கொடுக்கிறார்? சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தனிப்பெரும் மெஜாரிட்டியில் இருக்கார். அங்கே பாஜகவுடைய ஆதரவோ மிச்சம் எந்த ஒரு சில்லறை கட்சிகளுடைய ஆதரவோ அவர்களுக்கு தேவையில்லை. தனிப்பெரும் மெஜாரிட்டியில் இருக்கார். தேவையான எம்பி பலமும் இருக்கு, எம்எல்ஏக்கள் பலமும் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு சந்திரபாபு நாயுடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிதிஷ்குமாருக்கு பார்த்தீங்கன்னா பீகாருடைய முதலமைச்சர், அடுத்த ஆண்டு அங்கே வந்து பீகாரில் சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த இப் இருவேறு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களுடைய கட்சிகள் தான் வந்து மோடிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சந்திரபாபு நாயுடுடைய தேவை தான் மோடிக்கு வந்து மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அதை வந்து மோடி முதல்லே நன்கு உணர்ந்திருக்கிறார். மேலும் பாஜக இதில் அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. நமக்கு தெரிந்த வகையில் பாஜகவிற்கு கள நிலவரம் நன்றாகவே தெரியும். ஆறு மாதங்களுக்கு முன்பே அவர்களுக்கு தெரியும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்னு அவர்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். அதனால தான் அவர்கள் வந்து இந்த ஊடகங்களில் நாங்கள் மெஜாரிட்டி வாங்க போகிறோம், இந்த எக்ஸிட் போலில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனிப்பெரும் மெஜாரிட்டியில் வந்துடுவோம், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சி வந்து அவங்க வந்து பெரிய அளவில் நம்பர்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மக்களுடைய மனநிலை சித்தாந்த ரீதியாக மாற்றக்கூடிய அவர்களுடைய மனோநிலையை உடைக்கக்கூடிய அளவில் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதில் மிகவும் ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக பார்க்கப்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு தான். சந்திரபாபு நாயுடுவை மோடி மிக அதிகமாக நம்புகிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் nithishkumar அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த இந்தியா கூட்டணியை அமைத்தவர் தான் nithishkumar. அதற்கப்புறம் வந்து சில பல கருத்து வேறுபாடுகளின் காரணமாக அவர் வந்து அந்த கூட்டணியிலிருந்து விலகி போய்விட்டார். இந்த இரண்டு கட்சி தலைவர்களுமே வந்து மோடியுடைய அதாவது அடிப்படைகளாக இருக்கக்கூடிய அந்த இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ, என்ஐஏ இந்த போன்ற அரசியல் அந்த அழுத்தங்களுக்கு உட்பட்டவர்கள் தான் இந்த இரண்டு கட்ட தலைவர்களும், இரண்டு தலைவர்களுமே. இவர்கள் எதன் அடிப்படையில் வந்து மோடிக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து nithishkumar தன்னுடைய வேலையை காட்ட துவங்கிட்டார். என்ன அப்படின்னா, பீகாரில் இந்த அக்னிபாத் அப் வீரர்கள் அப்படிங்கிற திட்டம் தெரியும், இராணுவத்தில் கொண்டு வந்தாங்க. அதாவது இராணுவ வீரர்கள் நான்கு ஆண்டுகள் மட்டும் அந்த அக்னிபாத் திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்பட்டு அதற்கப்புறம் அவர்கள் வந்து வெளியேற்றப்படுவார்கள். அரசுடைய மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்புத்துறை சம்பந்தமான இடங்களில் இருக்கக்கூடிய வேலைகளுக்கு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து மோடி அரசு கடந்த ஆட்சியில் கொண்டு வந்தது. இதற்கு பீகாரில் மிக கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்புடைய விளைவாக பார்த்தீங்கன்னா nithishkumar மோடிக்கு தன்னுடைய முதல் கண்டிஷனை ஏற்கனவே போட்டுட்டார். என்ன அப்படின்னா, அக்னிபாத் திட்டத்தை நீங்கள் வந்து வாபஸ் பெறணும், அந்த திட்டத்தை மறுசீரமைக்கணும், அந்த திட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை, எங்கள் மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்குது, அதிருப்தி இருக்குது அந்த திட்டத்தின் மேலே, அதை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதல் கண்டிஷனை போட்டுட்டார். அடுத்து வந்து சந்திரபாபு நாயுடுட்ட பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு சில பல முக்கியமான துறைகளை எதிர்பார்ப்பதாக செய்திகள் வருது. சந்திரபாபு நாயுடு தன்னுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர் பதவியை வந்து எதிர்பார்ப்பதாக செய்திகள் வருது. மேலும் சில முக்கிய துறைகளை வந்து அவர்கள் எதிர்பார்க்க, அதாவது இராணுவம் மற்றும் வந்து உள்துறை போன்ற துறைகளெல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடு எதிர்பார்ப்பதாக செய்திகள் வருகிறது. இதில் வந்து மோடி வந்து ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாயிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னைக்கு பாராளுமன்ற மைய மண்டபத்தில் தேசிய ஜனநாயக கட்சியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற எம்பிக்களுடைய கூட்டம் வந்து பாராளுமன்ற மைய மண்டபத்தில் நடந்தது. அதில் மோடி என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்கள் தோற்கவே இல்லை, வெற்றி பெற்றிருக்கிறோம், எதிர்கட்சிகள் நாங்கள் தோற்று விட்டதாக சொல்கிறது, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே கதை தான், பாஜக மக்களால் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். மக்கள் பாஜகவுடைய போக்கை விரும்பவில்லை அப்படிங்கிறத தங்களுடைய வாக்களிப்பு மூலமாக மக்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் மோடி என்ன சொல்றார், நாங்கள் தோற்கடிக்கப்படவில்லை, இன்னமும் பத்து ஆண்டுகளுக்கு எங்களுடைய ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த அஞ்சு ஆண்டே எப்படி போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிந்து சரியாக தெரியலை. ஏனென்றால் நிதிஷ்குமாரை நம்பிலாம் வண்டி ஓட்டுறது வந்து கஷ்டமான விஷயம். எதை நம்பி இந்த அரசு வந்து இயங்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மோடி இதற்கு முன்பு தன்னிச்சையாக எடுத்த மாதிரிலாம் இந்த தடவை எந்த முடிவுமே எடுக்க முடியாது. அதுக்கு வந்து மக்கள் ஒரு கடிவாளம் போட்டாங்களா, இல்லை மேலே இருக்க நம்முடைய இறைவன் வந்து மோடிக்கு ஒரு கடிவாளம் போடணும் அப்படிங்கிறத தீர்மானித்து கூட்டணியை கொண்டு வந்துட்டா அப்படிங்கிறது தெரியல. பட் என்ன இருந்தாலும் இது மக்களுடைய விருப்பம் தான். ஸோ மக்கள் மோடிக்கு ஒரு கடிவாளம் போட்டாங்க. தன்னிச்சையாக அவரால் எந்த முடிவையுமே இனிமேல் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தாலும் அவருக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும். உதாரணத்துக்கு சிஏஏ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறாருன்னா ஹைதராபாத்தில் மிகப்பெரிய அளவில் முஸ்லீம்கள் இருக்காங்க, மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதுமே முஸ்லீம் சகோதரர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட பெரிய அதிருப்தியெல்லாம் ஏற்படுத்த வேண்டியிருக்கும். அதனால் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படப்படும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மோடி முந்தி மாதிரி எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு பேசவும் முடியாது, தன்னிச்சையாகவும் செயல்பட முடியாது. ஆனால் இன்னைக்கு மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டினுடைய நலனுக்காக, தேசத்துடைய நலனுக்காக என்னுடைய கொள்கைகள் எதையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அதில் நான் தீர்க்கமாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. நேற்று நடந்த அந்த நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு அடங்கிய அந்த என்டிஏ ஆதரவு கட்சி தலைவருடைய கூட்டத்தில் நிதிஷ்குமார் கூட்டத்தை விட்டு வெளியே வரும்போது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஜல்தி கீஜியே ஜல்தி கீஜியே, சீக்கிரம் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தமிழில் அர்த்தம். அதை அவர் சத்தமான தொனியில் மோடிட்ட சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு. அதாவது அவர் சில பல கோரிக்கைகளை மோடி தரப்படமோ என்டிஏ கூட்டணி தரப்படமோ வச்சிருக்காரு. அதை சீக்கிரமாக செய்து முடிங்க அப்படின்னு சொல்கிறத அவர் ஒரு ஒரு தொனியில் சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் மோடிக்கு நிதிஷ்குமாரோட தேவை கண்டிப்பாக தேவை, சந்திரபாபு நாயுடைய தேவையும் கண்டிப்பாக தேவை. ஸோ அதை உணர்ந்து அவர்கள் தங்களுடைய காயை மிக கச்சிதமாக நகர்த்துவார்கள். ஏனென்றால் மோடி இந்த அமைச்சிருக்கிற இந்த த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நாட்கள் ஐந்து ஆண்டுகளை முழுமை அடையுமா, பூர்த்தி செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் முந்தி மாநில அரசுகளை புறந்தள்ளிய மோடிக்கு மாநில அரசுகளை இருக்கக்கூடாது, மாநில அரசுகளை ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்த மோடிக்கு இன்று ஒரு மாநில கட்சியுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. ஒரு மாநில கட்சியுடைய நிபந்தனைச்ச ஆதரவை அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அதை இந்த மாநில அரசுகள் செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு ஒரு சமயோஜித மனிதர், ஒரு மிகப்பெரிய அரசியல் சூத்திரதாரி, ஒரு கில்லாடி அப்படின்னு நான் சொல்லுவேன். நிதிஷ்குமாரை க கம்பேர் பண்ணும்போது சந்திரபாபு நாயுடு ஒரு மிகப்பெரிய ஒரு சூத்திரதாரி, ஒரு மிகப்பெரிய கில்லாடி. அவர் மாநில கொள்கைகளை அடகு வைப்பதில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று கருத்து இருக்கு. மேலும் தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நண்பர், தொடர்ந்து அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடியவர் அவர். அப்பேற்பட்ட ஒரு மனிதருக்கு மாநில கொள்கைகளுக்கு எதிராகவும் மாநில அரசுகளுக்கு எதிராகவும் மோடி செயல்பட ஆரம்பித்தால் அவர் அதை விட்டு வைப்பாரா, அதை பார்ப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு அதை அனுமதிக்க மாட்டார். ஸோ அதனால் மோடி தன்னுடைய ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக கவனமாகத்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. மேலும் நமக்கு கடைசியாக கிடைத்த செய்தி என்னவென்றால், இந்த இரண்டு கூட்டணிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், அதாவது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுல சந்திரபாபு நாயுடு மிக தீவிரமாக இருப்பதாக நம்முடைய சோர்ஸ்கள் வந்து சொல்கிறாங்க. நிதிஷ்குமார் கூட அதை வந்து பெரிய லெவலில் அழுத்தம் கொடுக்கல. சந்திரபாபு நாயுடு ஏன்னா அவருக்கு சட்டமன்றத்திலே ஐந்தாண்டு இருக்குது, இங்கேயுமே ஐந்தாண்டு இருக்குது. ஸோ அவர் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வடிவமையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சந்திரபாபு நாயுடு நிதி அமைச்சர் துறையை, அதாவது நிதித்துறையை தன்னுடைய மகனுக்கு கேட்பதாக செய்திகள் வருகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு வெற்றியடைந்த உடனேயே அவருடைய ஹெரிட்டேஜ் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சொத்து மதிப்பு பங்குச்சந்தையில் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சந்திரபாபு நாயுடு மாநில அரசுகளுடைய உரிமையை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார். மாநிலங்களின் அதிகாரத்தை பறிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் அவர் அனுமதிக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ மோடி கடைசியில் ஒரு மாநில கட்சிகளுடைய ஆதரவின் தயவில் தன்னுடைய காலத்தை ஓட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ வாயிலாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.